இப்ப ஹீரோவா நடிக்கணும்னு பல கனவுகளோட வந்திருப்பீங்கல்ல. உங்களுக்கு எந்த ஹீரோயினோட நடிக்கணும்னு ஆசை?
ஆரம்பத்தில் வந்தோடனே எனக்கு ஹீரோயினை விட சிலுக்கு கூட நடிக்க தான் ரொம்ப ஆசை.
ஆ. ம்.
நான் கூட நடித்த ஒரு படம் என்னென்னா, செல்வமணி சார் படத்தில் நான் வந்து போலீஸாக நடிக்கிறது போயிருந்தேன். எங்கள் தலக்கோணம் ஏரியாவில். அந்த அம்மா தண்ணிக்குள்ளே விழுந்து எந்திரிச்சு அப்படி நிற்கும், பக்கத்துலேயே நான் துப்பாக்கி வச்சு நிற்கிறேன். அப்படி எனக்கு எப்படி இருக்குது இமேஜினேஷன், ஆஹா இந்த அம்மா கூட ஹீரோயின் நடிக்க வந்து இப்போ துப்பாக்கி வச்சு நீங்கள் கிளம்ப வந்துச்சடா.
ஏன் உங்ககிட்ட பேசுனீங்களா? எனக்கு உங்க கூட நடிக்கணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு.
இல்லை, அது ரொம்ப சைட்டை பேசாது. அது தெலுங்குல தமிழ் சரியாக புரியாது.
ம்.
ஓரளவுக்கு ஹாய் அப்படிமா அவ்வளோதான்.
வேற எந்த ஹீரோயின் கூட நடிக்கணும்னு ஆசை? இப்ப நெறைய பேர் இருக்காங்கல்ல.
இப்போல்லாம் எனக்கு அது ஆசை இல்லைம்மா, எந்த ஹீரோயினையும் இப்போ இல்லை ஆசை இல்லை.
ஆ.
அந்த நேரத்தில் எனக்கு சிலுக்கு சுமிதா கூட நடிச்சிருந்தா அவங்க நல்லா இருக்குமே நினச்சேன் நான்.
ஆ.
ஏன்னா பிரபு சார் கூட ஒரு படம் நடிச்சது ரஜினி. அப்போ வந்து சிலுக்குன்னாக்க அதுக்கு ஒரு கூட்டம் கூடும்.
இப்ப கூடங்க, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு எவ்வளவு பேர் சிலுக்குன்னா பிடிக்கும். கனவு கன்னி மாரி.
ஐயோ எனக்கு இப்போ கூட அந்த வண்டி சக்கரத்தில் ஒரு சாங் வரும், அருமையான சாங்கு. வா வா தேரா வா வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை ஒரு சாங் வரும். அதில் சிலுக்கு கையால் ஊற்றி விடுன்னு ஒரு வரியே இருக்கும். சிலுக்கு சுமிதா மாதிரி ஒரு ஆர்டிஸ்டை பார்க்க முடியாது.
ஓகே. நீங்க.